தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் 2 கோடி மக்களை முழு நேர குடிகாரர்களாகவும் 60 லட்சத்திலிருந்து 80 லட்சம் பெண்களை விதவைகளாகவும் ஆக்கிய பெருமை திராவிட கட்சிகளை தான் சேரும். இந்த குடியிலே இத்தனை கோடி ரூபாய் ஊழல் நடந்தது, இத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடந்தது, இது மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது பாஜகவினுடைய கடமை. அதே போல பாஜக தலைவர் Annamalai இது வந்து மிகப்பெரிய ஒரு காவல்துறைக்கு மதிப்பு கொடுப்பது பாஜக மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் மேடைக்கு மேடை உங்களை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க, கேவலமாக பேசுறாங்க. அப்படி என்றால் ஆட்சி யாரிடம் உள்ளதோ அந்த ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் ஏவல் துறையாக இருந்தீர்களா என்றுதான் Annamalai. இந்த சாராய கொள்ளையில், இந்த மதுபான கொள்ளையில் முதலமைச்சர் தான் இதில் நம்பர் 1 அக்யூஸ்டாகவும் senthilbalaji 2வது நம்பர் அக்யூஸ்டாக நாங்கள் கருதுகிறோம் என்று Annamalai அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். விஜய் அவருடைய கட்சி என்னையே இல்லாத ஒரு படத்தை கொண்டு வந்து ஐயோ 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 என்று சொல்றாரு. அதனாலதான் Annamalai அவர் சொல்றார், விஜய் அவருடைய கட்சி திமுகவுடைய பி டீம்னு சொல்றாரு. விசிகே கட்சியை பொறுத்தவரையிலும் எந்த நேரத்தில் அவர்கள் எப்படி அப்பர் அடிப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆகவே அவர்கள் இந்த மதுபான குழு இதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற போது பாஜக ஏன் ஆதரவு கொடுத்தார்கள் என்றால்,
சார், tasmac தலைமை அலுவலகத்தை நோக்கி முற்றுகை போராட்டம் செய்கிற பாஜகவினர் வந்து தடுத்து நிறுத்திய காவல்துறையெல்லாம் பார்த்துருந்தேன் சார். ஒரு ஊழலை எதிர்த்து வந்துட்டு பாஜக கையில் எடுக்கும்போது ஏன் சார் காவல்துறை இதில் தடுத்து நிறுத்தி செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் 1967லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக என்ற ஆட்சி தான் இருக்குது. அதாவது இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளை அடிப்பதிலும் சரி, அதாவது என்னென்னா குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமெடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமெடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா. இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள இன்னைக்கு திமுக அதிமுகவுக்கு பொருத்தமான பாடல் வரியை தான் சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அவர் பொறுத்தவரையிலும் இந்த மது அமலாக்க அந்த அந்த மதுபான கொள்கையிலும் சரி, கனிம வள கொள்ளையிலும் சரி, அறநிலைத்துறையில் நடக்கக்கூடிய ஊழல் கொள்ளையிலும் சரி, அதிமுக வந்து மெத்தனமான ஒரு நிலைப்பாடு இருக்கிறாங்களே தவிர்த்து இதில் வந்து அதிகமாக அவங்க அக்கறை காட்டல. ஏன் அக்கறை காட்டலன்னா, இவரே அவர், அவரே இவர்னா திமுக தான் அதிமுக, அதிமுக திமுக. அதனால வந்து ரெண்டு பேரும் கூட்டு குர்பானிகளான ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற போது இது மக்கள் மத்தியில் பெருசாக எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அத்தகைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் அரசியல் கட்சியை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி முழுக்க முழுக்க அறிவாலயத்தினுடைய இணைப்பு காப்பியான ஒரு நிலைப்பாடு உருவாகி போச்சு. அப்படி என்றால் இதற்கு எப்படி இதை இந்த மாதிரி ஊழல்களை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். Annamalai அவர்கள் காவல்துறையில் அதிகாரியாக இருந்தனால்தான் அவருக்கு இந்த என்னென்ன நிலைப்பாடு எல்லாமே தெரியும். மதுபான கொள்ளையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 5 மண்டலங்கள் இருக்கின்றன. முதுநிலை மண்டல மேலாளர்னு சொல்லுவாங்க, SRM சொல்லுவாங்க.
இந்த துறையில் பார்த்தீங்கன்னா 2021 மே மாதத்துலேருந்து திமுக ஆட்சியில் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டில் எப்படி அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல்லையும் சரி, அதுக்கு ஊற்றுற ஆயில்லையும் சரி, கனெக்ஷன்லையும் சரி, கொள்முதல்லையும் சரி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே உள்ளே வெளியே நிலைப்பாடு இருக்கின்றன. இதே போல தான் மதுபான உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா 60% ஒயிட்லேயும் 40% பிளாக்லேயும் சேல்ஸ் ஆகும்போது இந்த மாநிலத்தினுடைய tasmac MD Visakan என்று அழைக்கக்கூடியவரும் அந்த அமைச்சருமான ஒரு நிலைப்பாடில் இருந்து ஒரு கொள்ளையடித்து அதை பற்றி தான் இடியும் ஐடியும் வந்து மேற்கோள் காட்டி அதை வச்சு தான் அவங்க ரேடு பண்ணும்போது இடியும் ஐடியும் என்ன சொல்லிருக்குன்னா 1000 கோடி ரூபாய்க்கு இதில் மோசடி நடந்திருக்குது என்று சொல்கிறாங்க. 1000 கோடி என்பது அதுவும் ஒயிட்டு கணக்கு தான். அதாவது ஊழலில் ஒயிட்டு ஊழலே இருக்குது பாருங்கள், ஒயிட்டும் பிளாக் இருக்குது பாருங்கள். அப்படி என்றால் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் ஊடகங்கள் என்ன 40,000 கோடிக்கு 50,000 கோடிக்கு மேலே இந்த துறையில் ஊழல் நடந்திருக்குது. குறிப்பாக வந்து அவங்களுக்கு திமுகவுக்கு சாதகமாக அவங்க நடத்தக்கூடிய சில குறிப்பிட்ட 3-4 அந்த பிராண்டு இது மதுபானம் தயாரிக்கிற கம்பெனியில் மட்டும்தான் அவங்க கொள்முதல் பண்ணுறாங்க. இதெல்லாம் மேற்கோள் காட்டி தான் அமைச்சர் senthilbalaji அவருடைய உறவினர்கள், அதுக்கப்புறம் பிராண்டு அந்த மதுபான கம்பெனிகள் நடத்தக்கூடிய நிறுவனங்கள், கம்பெனிகள் நடக்கக்கூடிய ஹோட்டல் நிறுவனங்களும் தொடர்ந்து ரேடு பண்ணி மதுபான tasmac ஆஃபீஸை ரேடு பண்ணி அதன் மூலம் கிடந்த ஆய்வு அறிக்கைகள், அது போக வந்து மதுபானங்கள் தயாரிக்கின்ற போது அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு எவ்வளோ போகுது அந்த கணக்கெல்லாம் வச்சு தான் அவங்க ஒரு ஆய்வறிக்கை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ இது மக்களுக்கு தெரியணும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 கோடி மக்களை முழு நேர குடிகாரர்களாகவும் 60 லட்சத்திலிருந்து 80 லட்சம் பெண்களை விதவைகளாகவும் ஆக்கிய பெருமை திராவிட கட்சிகள் தான் சாரும். அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த குடியாலும் இந்த குடியிலே இத்தனை கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, இத்தனாயிரம் கோடி ஊழல் நடக்குது, மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது பாஜகனுடைய கடமை. திமுகவில் செய்த கலைஞர் செய்த ஆட்சியில் போன்ற ஊழலை தான் சர்க்காரியா கமிஷன் விசாரணை எம்ஜிஆர் மூலமாக அதை கொண்டு வந்தார்கள். ஆனால் சர்க்காரியா கமிஷன்லேயே அவங்க தப்பித்து ஓடிட்டாங்க. ஏன்னா அதிலே தான் அந்த முதலை கதையும் இருக்குது. கூவாட்டை க்ளீன் பண்ணிட்டேன்னு சொல்லி கொய்யோ கூவாத்தில் முதல்ல வந்து போச்சு என்ன சொல்லிட்டு வந்து அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறேன்னா 2021, 2022, 2023, 2020, 2025 இப்படி கடந்த 3 ஆண்டு கால தமிழ்நாடு சட்டமன்ற பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை கூவாரை க்ளீன் பண்ண போகிறேன், அதில் பார்க் வைக்க போகிறேன், இந்திரன் ஆக்க போகிறேன், சந்திரலோகம் ஆக்க போகிறேன், இந்திரலோகம் ஆக்க போகிறேன்னு 1500 கோடி 1500 கோடி 3 முறை பில்லை போட்டிருக்காங்க. எங்கேயும் வேலை நடந்தப்படலை. அப்போ இப்படி வெட்ட வெளிச்சத்தில் இவ்வளோ பெரிய ஊழல்களை கொண்டு வரும்போது அப்படி என்றால் கலைஞர் அந்த கூவாத்தில் விட்டா முதல்ல இன்னும் அவருடைய மகனால் கண்டுபிடிக்க முடியவில்லையோ என்று நான் சொல்லவில்லை, மக்கள் சோசியல் மீடியாவில் கேட்குறாங்க. ஸோ ஒரு முதலையாக கண்டுபிடிக்கிறதுக்கு வருஷத்துக்கு 1500 கோடி ரூபா, ரேஷன் அரிசியில அந்த மூட்டையில சிந்தக்கூடிய அரிசிக்கு கணக்கு 2000 கோடி ரூபா கணக்கில் இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற போதுதான் இந்த மதுபான கொள்ளையில எத்தனாயிரம் கோடி நடந்திருக்கு என்பது ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக தலைவர் இருக்கிற VK Sasikala அம்மையார், நம்முடைய டிடிவி தினகரன் அவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பாஜக தலைவர் Annamalai இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு அந்த ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டணும். அப்போ வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற போது பாஜக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுகின்ற போது காவல்துறை பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை கவுசரசியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கௌரசியில் என்ன அவங்களுடைய பாஜகவுடைய ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் என்னன்னா, ஒரு அரசியல் பிரமுகர்களை தொண்டர்களை கைது செய்கின்ற போது நீங்கள் எந்த திருமண மண்டலத்தில் கொண்டு அவங்களை அடைத்து வைக்கிறீர்களோ அந்த திருமண மண்டலத்தில் அந்த கைதிகளாக வைக்கக்கூடிய அவர்களுக்கு எல்லா அடிப்படை வசதிகள் இருக்கணும். கழிவறை கிடையாதுன்னு சொல்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. பெண்கள் அந்த அதில் நிறைய பெண்கள் மயங்கி விழுந்திருக்காங்க, அதாவது லத்தி சார்ஜ் மாதிரி அடித்து பிடிச்சி தள்ளிலாம் விட்டுருக்கிறாங்க. அப்போ இத்தகைய சூழ்நிலை காவல்துறைக்கு மதிப்பு கொடுப்பது பாஜக மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் மேடைக்கு மேடை உங்களை எவ்வளோ கேவலமாகப்படுத்துகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க. அப்படி என்றால் ஆட்சி யாரிடம் உள்ளதோ அந்த ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் ஏவல் துறையாக இருந்தீர்களா என்றுதான் Annamalai கேட்கின்றார். ஆகவே நாங்கள் தொடர்ந்து இனிமேல் போராட்டம் செய்வோம். இத்தகைய சூழ்நிலை கருத்து கொண்டு நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் வீட்டை முற்றுகை போராட்டம் பண்ணுவோம் என்று நிலைப்பாடு சொல்றாங்க. ஸோ நெருப்பு இல்லாமல் அங்கே புகையாது. காரணம் என்றால் பாஜக வந்து அதாவது நல்ல பிரச்சனை 2014க்கு பிறகு இந்தியாவில் ஆண்ட மத்திய பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஆட்சியையும் அவர்கள் 356 பயன்படுத்துவதும் இல்லை, அவர்களுடைய தேர்தல் அறிக்கை நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு தனக்குன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சி தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய நலனுக்காகவும் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் கொலை, நகை கொலை, கொள்ளை, வழிப்பறி, கஞ்சா, கற்பழிப்பு, இவ்வளவு போய் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அரங்கேற்றி கொண்டு மக்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டும் இல்லை, இருமொழி கொள்கைகளே அப்படிதான். ஆகவே இவர்களுக்கு என்ன பிரச்சனை தான் மதுபான விஷயத்தில் திமுக ஏன் இவ்வளோ அதாவது என்னன்னா குடித்தால் வந்து தள்ளாடுவாங்க பாருங்க. அதே போல் பாஜகவுடைய ஒவ்வொரு கேள்வியும் திமுக ஆட்சி தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயான்னு இருமுடி கட்டி போடக்கூடிய பக்தர்களுடைய ஆன்மீக பாடல் எப்படியோ அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியினர் பாஜக ஒவ்வொரு கேள்விக்கும் தள்ளாடி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் இந்த மதுபான ஊழல் தான் தெலுங்கானா மாநிலம் சந்திரசேகர ஆட்சி கவுந்தது, மக்கள் துரத்தி அனுப்பிட்டாங்க. இந்த மதுபான கொள்ளையினால்தான் நான் காமராஜர், நான் புத்தன், நான் காந்தி என்று அப்படியே டூப்படிச்ச வந்து ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு நிலைமை என்ன ஆச்சு? எதிர்கட்சி வரிசையில் கூட மக்கள் இல்லாத நிலைமை டெல்லியில் அவங்க பண்ணிட்டாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் இதே மது கொள்ளையில், மதுபான கொள்ளையில் தான் கொள்முதலில் தான் அங்கே ஊழல் நடந்திருக்குது. அங்கேயும் ஆட்சி ஆடிக்கொண்டிருக்கிறேன்னா சட்டமன்றத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. சேம் மாடல் தான் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியும் பண்ணியிருக்குது. அதனால தான் Annamalai சொல்றார், இந்த சாராய ஊழலில், இந்த சாராய கொள்ளையில், இந்த மதுபான கொள்ளையில் முதலமைச்சர் தான் இதில் நம்பர் 1 அக்யூஸ்டாகும், senthilbalaji ரெண்டாவது நம்பர் அக்யூஸ்டாக நாங்கள் கருதுகிறோம் என்று Annamalai அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
அப்ப இப்படிப்பட்ட பிரச்சனை ஆட்சிக்கு ஆட்டம் கண்டிருக்கின்ற நேரத்தில் மக்கள் மத்தியில் பேர் கட்டுப்படும் என்ற நிலைமையில தான் இதையெல்லாம் மறைத்து திசை திருப்பதற்காக தான் இருமொழி கொள்கை, அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு பிராண்டை பயன்படுத்தி இப்படியாக ஒரு நிலைப்பாடு கொண்டு வராங்க. அப்ப இத்தகைய நிலைப்பாடு கொண்டு வந்து இதை மக்களிடம் வெளிப்படுத்த வேண்டும், என்ன காரணம் என்று. அதனால்தான் பாஜக சார்பில் அதிமுகவோட யாருமே இதை பற்றி எடுத்துக்கொள்ளாத நிலைப்பாட்டில் மக்கள் மத்தியில் வெளிச்சத்தை போட்டு காட்ட வேண்டும், மக்கள் மத்தியில் திமுக செய்யக்கூடிய கபட நாடகங்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கில் தான் பாஜக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியது.
இல்ல, திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, முதல்வர் இதுல A1 குற்றவாளின்றது என்ன ஆதாரம் இருக்குது, 1000 கோடின்றதுக்கே ஆதாரம் இல்லை அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் வந்து சொல்றாருல சார்.
இல்லை, அதாவது இல்லை, என்ன விஷயம்னா சார், எப்படியுமே ஒரு விஷயம் சார், நெருப்பு இல்லாமல் புகையாது சார். அதாவது அவர் ஆட்டம்பத்தில் பதுங்கி இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனிமேல் இந்த கணக்கு எப்படி போனால் லாஸ்ட்டில் கணக்கு கொண்டு காட்டுவாங்க. ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே அந்த மதுபான இதில் பார்த்தீங்கன்னா வங்கி மூலமாக தான் அவங்க லோன் வாங்குறாங்க. ஒரு ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடி ரூபா. உங்களுக்கு 2021 மே மாதம் அதிமுக திமுக ஆட்சி அமைச்சிருக்குது. 2021க்கு மேலே அதிமுக தான் எல்லா பாரையும் நடத்திருக்காங்க. அதே அதிமுக காரங்க தான் இப்பவும் பாரம் மறைமுகம் நடத்திருக்காங்க. ஆகவே அரசு கஜானாவிற்கு செலுத்த வேண்டிய பணம் சில நூறு கோடிகள் தான் போகின்றது. ஆனால் இவருடைய ஆபீஸில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவங்க கஜானாவுக்கு பல ஆயிரம் கோடிகள் போகின்றது. ஆகவே இந்த மது ஆலையில் விடக்கூடிய அத்தனை கமிஷன்களும் எங்கு செல்லுகின்றது என்றால் எங்களுக்கு தெரியும், அது செல்லும் இடத்தில் செல்லுகின்றது. ஆகவே தான் குற்றவாளியாக நாங்கள் இதை சொல்கிறோம் என்று சொல்கிறாங்க. இப்போ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதாவது நிரூபணம் செய்ய முடியுமா? நீ பெரிதா நான் பெரிதா, மாங்காய் புளித்ததா வாய் புளித்ததா என்று விவாதத்தில் வேணால் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி என்றால் 471 நாள் சிறைச்சாலையில் இருந்தார்களே, அப்படி என்றால் ஒரு புத்தனா இவர் காந்தியா? குற்றவாளி என்பது பல நிரூபணங்களை போட்டு பல எஃப்ஐஆர்களை போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் நடைபெற என்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியோட தம்பி தேடப்பட்டு வருது அப்புறம் தானே இருக்கிறாங்க. senthilbalaji எங்கே இருக்காருன்னு தெரியாதா? senthilbalaji தம்பி அசோக் எங்கே இருக்காருன்னு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். அப்போ யாரை ஏமாற்றுவதற்கு? ஆகவே நெருப்பு இல்லாமல் புகையாது. இது வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டவில்லை என்பதை திமுக வெளிச்சம் போடுகின்றது.
இந்த tasmac விவகாரத்துல மத்திய அரசு இப்போதாவது பார்த்தீங்கன்னா நடவடிக்கைன்றது எடுக்கணும். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நாடகத்தை அரங்கேற்றாம திமுக பாஜக கள்ளக்கூட்டணி இருக்கிறத அரங்கேற்றாம நடவடிக்கைன்றது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாவேக்கால இருந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெறுங்குடம் போட்டவனும் என்ன குடத்தை கொண்டு போறாங்க, வெறுங்குடத்தை கீழே போட்டு ஐயோ என்ன போச்சு என்ன போச்சுன்னு சொல்றாங்க. இன்னொரு அம்மா வந்து நிறை குடத்தோட போறாங்க, அந்த அம்மா கீழே குடம் ஐயோ என்ன போச்சா என்ன போச்சுன்னு சொல்லும்போது என்னன்னா, வெறுங்குடம் போட்டவனும் ஐயோ ஐயோன்னு சொல்றான், என்ன குடத்தை போட்டவனும் ஐயோ ஐயோன்னு சொல்றான். நேற்று முளைந்த காளான் விஜய் அவருடைய கட்சி. ஆகவே வெறும் எண்ணெய் குடத்தை கொண்டு வைத்து, எண்ணெயே இல்லாத ஒரு குடத்தை கொண்டு வைத்து ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயோ என்று சொல்றாரு. அதனால தான் Annamalai அவர் சொல்றார், விஜய் அவருடைய கட்சி திமுகவுடைய பி டீம்னு சொல்றாரு. அதுக்கு விளக்கங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மீசை வைத்தவன்லாம் பாரதியம் அல்ல, தொப்பி வச்சவங்களாம் லேனா தமிழவனும் அல்ல என்பது போல இன்னைக்கு வைகோ ஆரம்பிக்காத அந்த அரசியல் ஒரு பெரிய உத்வேகமா, விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிக்காத ஒரு உத்வேகமா, அவருக்கு இல்லாத கூட்டமா. ஆகவே விஜய் அவர்கள் இப்போதே சினிமாவில் எப்படி ஒரு நடிப்பாக நடித்து கொண்டு முதலமைச்சர் வேடத்தில் வருகின்றாரோ அதே போல் இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி அந்த சினிமாவில் நடிக்க அப்படி டூப்பு போட்டு நடிக்கிற மாதிரி 2-3 டூப்பு கருத்துக்கள் பேட்டிலாம் கொடுத்தோன்னா நாம் முதலமைச்சர் ஆனது போலையும் இப்போலே மந்திரி சபையெல்லாம் பங்கு போட்டு கொடுத்த மாதிரி ஒரு பாவனை காட்டுகின்றார்கள். ஆகவே மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க, மத்திய அரசு ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கிறது. ஆகவே இவர்கள் சொல்லிவிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இடியும் ஐடியும் தன்னுடைய கடமைகள் சரியாக செய்வார்கள். இடியும் ஐடியும் ரேடு பண்ணுவது என்பது சாதாரண புத்தன் வீட்டிலும் காந்தி வீட்டிலும் வரல. ஊழல் செய்து தமிழகத்தினுடைய அந்த துறையினுடைய பொருளாதாரத்தையும் அந்த எக்கனாமிக்கையும் துறையும் கூட்டாக கொள்ளையடித்து கொண்டு நீயும் பாதி நீ பாதி நான் பாதி என்ற ஒரு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறனால தான் இடி ஐடிலாம் கரெக்டாக கண்காணித்து கொண்டு அது பண்ணுறாங்களே தவிர்த்து தவெக சொல்லி தான் இடி ஐடியும் ரேடு பண்ணணும்னு அவசியம் இல்லை என்பது தமிழ் தவெக கட்சிக்கு தெரியப்படுத்துகிறோம்.
திருமாவளவன் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் அந்த முற்றுகையிட்டு போராட்டத்திற்காக ஆதரவெல்லாம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு சார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டை அடுத்ததே தெரிவிக்கிறாரு. இப்போ என்ன கொள்கையில அவர் பயணிக்கிறாரு சார்? இப்போ
2021 நடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலும் சரி, விடுதலை சிறுத்தை அவர்களும் ஒரு சீட்டு வாங்கி அவர்களும் ஒரு எம்பி சீட்டு வாங்கி அவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய புழுக்கம் இருக்குது. உள்ளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு புழுக்கம் இருக்குது. அந்த புழுக்கத்தினுடைய அந்த உச்சத்து, அந்த புழுக்கத்தினுடைய ஒரு மனநிலை தான் அடிக்கடி அண்ணன் திருமாவளவன் அண்ணன் சில அறிக்கைகள்லாம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில் இருக்கும்போது திமுகவுக்கு எதிராக அவர் கருத்துக்களை சொன்னாருன்னு சொன்னால் அவரை கட்சியில் நீக்கினாங்க. அதே ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர்களை கட்சியில் வந்தார், பொறுப்பு வாங்கினார். பொறுப்பு வாங்கிட்டு திருமாவளவன் அவர்களை அவரை போய் சந்திச்சாங்க. சந்திச்சுட்டு கொள்கை கருத்து வேறுபாடாலும் நம்ம இரண்டும் இணைந்து பயணிப்போம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் விசிகே கட்சியை பொறுத்தவரையிலும் எந்த நேரத்தில் அவர்கள் எப்படி அப்பர் அடிப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆகவே அவர்கள் இந்த மதுபான குழு இதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற போது பாஜக ஏன் ஆதரவு கொடுத்தார்கள் என்றால் மது ஒழிப்பு பேரணி மாநாடு ஏற்கனவே நடத்தினாங்க. ஸோ அந்த சூழ்நிலை நாம் எதுக்கு ஆதரவு கொடுத்தாதான் நம்ம மக்கள் நம்மளை வந்து மக்கள் பரவாயில்ல, பாஜக நடத்தக்கூடிய அந்த மதுபான அந்த ஊழல் விஷயத்தில் வந்து விடுதலை சிறுத்தை ஆதரவு கொடுத்துள்ளது என்று மக்கள் நினைத்து கொள்ள வேண்டும். ஆகவே நமக்கு வந்து இதனால் நமக்கு வந்து கெட்ட பேர் வந்துடக்கூடாது என்பதற்காக தான் ஆடு மேய்ச்சது போல ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த போல ஆச்சுன்னு அண்ணன் திருமாவளவனுடைய அறிக்கைகள். அதே நேரத்தில் நாங்கள் கூட்டணி விட்டு போக மாட்டோம் என்று அவங்க சொல்கிறாங்க. திமுக பொறுத்தவரையிலும் அந்த கூட்டணியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டு ரைட்டு லெஃப்ட் இருக்குது, காங்கிரஸ் அங்கே இருக்குது. இந்த காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் ரைட்டு லெப்டோ விடுதலை சிறுத்தையை சேர்ந்த எம்எல்ஏக்களோ எந்த ஆப்ளிகேஷன் பண்ணாலும் திமுககாரங்க யாருக்கும் பண்ணுறது கிடையாது. அவங்களே சாப்பிட்டு அவங்களே ஏப்பமிட்டுட்டு அவங்களே எல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இத்தகைய சூழ்நிலையில் தான் எப்படியாவது 2 சீட்டு கிடைக்கணும், அதை வச்சு நம்ம ஜெயிச்சா போதும் மனநிலையில் தான் திமுகவிடம் இருக்கிற கூட்டணிகளுடைய மனநிலை உள்ளது. ஆகவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கொடுத்த அறிக்கையை வந்து மக்கள் நம்மளை பற்றி தப்பாக நினைத்து விடக்கூடாது என்பதற்காக தான் அவர் அந்த அறிக்கை கொடுத்துருக்காருங்க.
இல்ல, திருமாவளவன் தான் தொடர்ந்து நாங்க திமுக கூட்டணிலாம் பயணிக்கிறோம் அப்படின்றாங்களே தவிர மற்றபடி நீங்க சொன்ன கம்யூனிஸ்டா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் இவங்களும் வந்து அந்த மாதிரி வெளிப்பாடை வெளியில கொண்டு வரதே இல்லை சார். இதே கூட்டணியோட தான் 2026 சந்திப்பாங்களா, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலும் இந்தியாவில் 2014க்கு பிறகு இங்கே கம்யூனிஸ்ட் இந்தியாவில் பெருசாக இல்லை. மக்கள் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை, ராகு கேதுவான கம்யூனிஸ்ட் கட்சிகளை துடைத்து எறிந்து விட்டார்கள். இப்போ வெறும் அந்த பிராண்டை வச்சுக்கிட்டு அங்கங்கே இப்போ கூட்டணி. இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, அதே நீங்கள் வந்து காங்கிரஸில் இங்கே கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அதே கேரளா பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வேறு காங்கிரஸ் வேறு மாறி மாறி ஒருத்தர் வந்து கொடையர் கம்பல் ஆகிறாங்க. ஸோ கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனநிலை கம்யூனிஸ்ட் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. பட் கம்யூனிஸ்டை பொறுத்தவரையிலும் காங்கிரஸை பொறுத்தவரையிலும் இன்னைக்குள்ள சூழ்நிலையில் திமுக கூட அட்டாச்மெண்ட் பண்ணி இருந்தால் தான் நமக்கு 4 சீட்டு கிடைக்கும், அதை வச்சு நம்ம வெற்றி பெற வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயத்தில் அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாஜக அப்படி அல்ல. பாஜக 2014 இன்னைக்கு வரைக்கும் தனக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கிட்டு, தனக்குன்னு தனித்துவத்தை வைத்துட்டு, தனக்குன்னு ஒரு தேசிய சிந்தனையை வைத்துக் கொண்டு தான் இன்று பாஜக தமிழகத்தில் வெற்றி நடைபோடுகின்றது.
தவெக வந்துட்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்புகிறதா இல்லை வந்துட்டு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விரும்புகிறதா சார்? ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே மும்முனை போட்டி எழுமா இல்லை நான்கு முனை போட்டி எழுமா அப்படின்ற சந்தேகம் நிலவி வருகிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
அதிமுக Edapadi அவர்களுடைய தலைமையில் இருக்கிற அதிமுக நம்முடைய விஜய் அவருடைய கட்சியில் பேசுனதெல்லாம் உண்மைதான். பிரசாந்த் பூஷன்லாம் வந்து எல்லாம் பேசுனது உண்மைதான். அதில் என்ன விஷயம்னா, விஜய் அவருடைய கட்சி 60 எம்எல்ஏ சீட்டு கேட்குறாங்க அதிமுகவில். 60 எம்எல்ஏ சீட்டும் ஒரு துணை முதலமைச்சர் பதவியும் மற்றபடி அமைச்சர்கள் பெர்சன்டேஜ் அடிப்படையில் இங்கே கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக ஒத்துக்கொண்டது 30 சீட்டு தான் தரேன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, 60 சீட்டு உங்களுக்கு கொடுத்துச்சுன்னா அப்போ எங்களுக்கு குறைஞ்சது 150 160 சீட்டு எங்கள் கையில் இருக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் கூட்டணி கட்சிகளை தான் கொடுக்கணும். அப்போ இதில் வந்து 60 சீட்டு உங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு என்ன அதில் வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு 30 சீட்டோட அதிமுக விஜய் அவருடைய கட்சிக்கு பேசிட்டு அப்படியே வேட்டிங்கில் இருக்கிறாங்க. அதனால தான் அதிமுக Edapadi பழனிசாமி அவர்கள் தமிழ் தவெக கட்சி விஜயுடைய கட்சி நம்மளுடைய கூட்டணி வந்தால் ஆட்சியை கைப்பற்ற விடலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆனால் விஜய் அவர்கள் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அறிக்கைகளும் ஸ்டேட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் அந்த அறிக்கையெல்லாம் இருக்கின்றது. அதனால தான் Annamalai அவர்கள் சொல்கிறார், இந்த விஜய் அவருடைய கட்சி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவோ தேசியமாக இதுக்காக போராட்டது அல்ல, இவர்கள் அறிக்கைகளும் செயல்படலாம். பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பீப் டீமாக இருக்குது, திமுகவுடைய மறுநகலான ஒரு அறிக்கை கொடுக்குற மாதிரி தான் அவங்க செயல்படுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு விஜய் அவர்கள் சார்பில் எந்த எதிர்ப்பான அறிக்கையும் கருத்துக்களும் கூறவில்லை என்பது நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க.